Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தாலாம். அதற்கு முன்னாடி இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி பதினாலு. ஆறுநூற்றி பதினாலுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. நண்பர்களே, எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கு நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம். நண்பர்களே, ஏழு கொடுத்துருந்தோம். ஏழு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஒன்பது பார்த்தீங்கன்னா கிளியராக வின்னிங் நம்பராக கொடுத்துட்டோம். நண்பர்களே, சி போர்டில் ஒன்பது எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலுன்னு கொடுத்துட்டோம். எழுபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தா டூ டிஜிட் ஆல் போர்டில் சூப்பராக ஒரு வெற்றி எடுத்திருக்கலாம். த்ரீ டிஜிட்டில் பாருங்கள், நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்தோம். வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. நண்பர்களே, ஜஸ்ட்டு ஏ போர்டு மட்டும் கிளியராக எட்டு எடுத்து வச்சுருந்தோமா சூப்பராக ஒரு முழு வெற்றி இன்றைக்கி த்ரீ டிஜிட்டில் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்ம சேனலில் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. சரி நண்பா, நாளைக்கு இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸிங் பார்த்தரலாம். நண்பர்கள், இருபத்தி அஞ்சாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஸ்வர்ணம் கேரளம் கம்பெனி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணம் கேரளம் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா இருபது. ஸ்வர்ணம் கேரளத்தோட ட்ரா நம்பர் இருபதுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A B C, A board B board C board. A board பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது ஏழு. ஏ போர்டில் அஞ்சு அல்லது ஏழு. பி போர்டு மூணு அல்லது எட்டு. பி போர்டில் மூணு அல்லது எட்டு. சி போர்டில் ஜீரோ அல்லது நாலு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி, ஏ போர்டு அஞ்சு ஏழு, பி போர்டு மூணு எட்டு, சி போர்டு ஜீரோ நாலு. நண்பர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தலாம். இதில் சிங்கிள் போர்டில் ஆல் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது மூணு. நாளைக்கு ஜீரோ அல்லது மூணு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி பார்த்தலாம். ஏபி போர்டில் முப்பத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு எழுபத்தி எட்டு எண்பது. அடுத்தது ஏசியில் ஐம்பது எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு டூ டிஜிட்டலில் இருபத்தி நாலு. நாளைக்கு ஆல் போர்டு டூ டிஜிட்டில் இருபத்தி நாலு கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. நண்பர்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுற நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது. பாக்ஸ் நம்பரில் நூற்றி எண்பது எட்நூற்றி ஒன்று ஜீரோ பதினெட்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் நூற்றி எண்பது எட்நூற்றி ஒன்று ஜீரோ பதினெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஸ்வர்ணம் கேரளம் ட்ரா நம்பர் இருபதுக்கான த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு ஏபிசி போர்டில் எழுநூற்றி எண்பத்தி நாலு முந்நூற்றி முப்பது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி ஒன்பது ஏழ்நூற்றி பத்து. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏழ்நூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு முந்நூற்றி முப்பது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி ஒன்பது எழுநூற்றி பத்து எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக ஒன்பது, உறுதியாக ஒன்பது வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.